Om sakthi ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நான் பலமுறை உனக்கான விஷயங்களை சொல்லியும் கூட தேவையில்லாத விஷயங்களை யோசித்துக் கொண்டு கஷ்டப்பட்டு இருப்பதால் தான் உன் மீது கோபமாக இருக்கிறேன். உன் தாய் என்னை முழுவதுமாக நம்பி வணங்குகிறாய். ஆனால் பல சமயங்களில் தேவையில்லாத தீய எண்ணங்களும் யோசனைகளும் உன் மனதிற்குள் வந்து போகிறது. அதன் காரணமாக சில தேவையில்லாத செயல்களையும் என் மனதிற்கு பிடிக்காத விஷயங்களையும் கூட செய்து கொண்டிருக்கிறாய். தெரியாமல் செய்தால்தான் தவறு. ஆனால் நீ தெரிந்தே செய்தால் அதற்கான தண்டனையை நீ பெற்றுதான் ஆக வேண்டும். நீ நல்லதை மட்டும் செய்து கொண்டிருக்க என் பிள்ளையான உனக்கு எந்த கெட்ட விஷயங்களும் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் நான் அவசரமாக ஓடி வந்துள்ளேன். அது மட்டுமல்ல, நான் சொல்வதை நீ கேட்காததால் உன் மீது கோபமாக உள்ளேன். கிடைக்காததை நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்கானது சரியான நேரத்தில் கிடைக்கும். எதற்காக இப்படி வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு உன் உடலை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய்? ஏன் செல்லமே, நான் சொல்வதை கேட்க மறுக்கிறாய்? இப்போது சொல்கிறேன், இதுவே நீ கஷ்டப்படுவதற்கும் கவலைப்படுவதற்கும் கடைசி நாளாக இருக்கட்டும். இனி நீ தேவையில்லாத விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே. ஏனெனில் என் அன்பு பிள்ளையின் உடல்நிலையும் ஆரோக்கியமும் எனக்கு முக்கியம். அற்பமான விஷயங்களுக்கு கவலைப்படுவதை விட்டுவிடு. உனக்கான அற்புதத்தை நான் நிகழ்த்துவேன். நீ கேட்கும் வரத்தை நான் தப்பாமல் கொடுக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உனக்கு வேண்டியதை என்னிடம் கேள் செல்லமே. உன் வேண்டுதல் அனைத்தையும் நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். எதற்கும் கலங்காதே. உன் கவலையை என் காலடியில் விட்டுவிடு. நம்பிக்கையுடன் காத்திரு. நீ போகும் இடமெல்லாம் முன்னும் பின்னும் நான் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். வாடிப்போன உன்முகம் கண்டு ஆறுதல் கூறத்தான் ஆசைப்படுகிறேன். ஆனால் குறை ஏதும் செய்யாத நீ எதற்காக எதற்கெடுத்தாலும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? எத்தனை முறை நான் உனக்கு சொல்கிறேன், உன் மனதில் உள்ள பாரத்தையும் துன்பத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என்று. உனது வழித்துணையாய் நான் இருந்து உன் வாழ்வில் வசந்தம் வீசுவேன். உன் வாழ்க்கையை மாற்றி உன்னை மகிழ்ச்சியாக வாழ செய்வேன். இந்த பிறவி மட்டுமல்ல, எப்பிறவி எடுத்தாலும் நான் தான் உன் தாயாக இருந்து உன்னை வழி நடத்திச் செல்வேன். கவலைப்படாதே. ஒரு நிமிடம் என்னை பார். உனக்காகவே உன் வீடு தேடி வந்துள்ளேன். இனி எப்போதும் உன்னை விட்டு விலகக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். நான் சொல்வது போல் நீ நடந்தால் உன் மீது கோபப்படவும் மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். நீ நினைக்காத அளவிற்கு உன் வாழ்க்கை தரத்தை நிச்சயம் மாற்றி அமைப்பேன். நீ நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். உன் முன்ஜென்ம கர்ம பலன் யாவும் நீங்கி உன் வாழ்வில் மகிழ்ச்சி எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். அதற்காகத்தானே உன் வீடு தேடி வந்துள்ளேன். யாம் இருக்கும் இடத்தில் எல்லா செல்வங்களும் செழிக்கும். உன் வாழ்க்கை வளம் பெறப்போகிறது. எதற்கும் கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.